Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் வெண்பொங்கல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எவ்வளோ நேரம் ஆனாலும் பொங்கல் ரொம்ப களி மாதிரி ஆகாமல் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான வெண்பொங்கல் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பேனில் 3/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளர் யூஸ் பண்ணி பாசிப்பருப்பு அளவு எடுத்திருக்கேன். இதே டம்ளர்லேயே அரிசியும் அளந்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வந்து நம்மளுக்கு பாசிப்பருப்பு நல்லா செவந்து வர மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷத்துலேயே பாசிப்பருப்பு பாருங்க நல்லா நிறம் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வாசமும் வருது. பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வறுத்த பாசிப்பருப்பை அப்படியே குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. எந்த கப்பில் நம்ம பாசிப்பருப்பு அளந்தமோ அதே கப்பில் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குற பச்சரிசி யூஸ் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து 2லேருந்து 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து பாசிப்பருப்பையும் அரிசியையும் நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். எந்த டம்ளர்ல நம்ம பருப்பு அரிசி எல்லாம் அளந்தமோ அதே டம்ளர்ல நான் ஒரு 7 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்பவும் கெட்டியா இல்லாம ரொம்பவும் தண்ணி மாதிரியும் இல்லாம கரெக்டான அளவுல இருக்கும். நீங்க கொஞ்சம் கெட்டியா சாப்பிடுவீங்கன்னா நீங்க ஒரு 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துனாலே சரியா இருக்கும். இப்போ நான் ஒரு 7 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சாதமும் பருப்பும் வெந்து வரும்போதே உப்பும் சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு வெந்து வரும்போது சரியா இருக்கும். இப்ப அப்படியே மூடி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு பருப்பையும் அரிசியும் ஊற வச்சுக்கலாம். நீங்க ஊற வைக்காம டைரக்டா கூட செஞ்சுக்கலாம். இப்போ பருப்பையும் அரிசியும் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிருந்தேன். இப்போ இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு 5 விசில் விட்டு இறக்கிக்கலாம். விசில் வரக்குள்ள பொங்கலுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஃபுல்லாவே நெய்ல செய்யறதுனாலும் செய்யலாம். நீங்க ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்கும் போது ரொம்ப நேரத்துக்கு மாய்ஸ்சராகவும் நம்மளுக்கு ரொம்ப கட்டியாகாமையும் இருக்கும். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி சேர்த்துக்கலாம். பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்க துருவி கூட இஞ்சியை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி எல்லாம் நல்லா செவக்க வறுத்ததுக்கு அப்புறம் ஸ்டவ்வை அணைச்சிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், நம்ம பொங்கலுக்கான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு.
இறக்கி வச்சிடலாம். பொங்கலும் பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்பும் பார்த்தீங்கன்னா 5 விசில் விட்டு இறக்கிட்டேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி தண்ணியாட்டம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆற ஆற நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நீங்கள் ரொம்பவும் கெட்டியாக நம்ம ஸ்டவ்ல இருந்து இறக்கும் போதே ரொம்ப கெட்டியாக இறக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆறுனதுக்கு அப்புறம் அப்படியே கல் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப களி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தாளிப்பை வந்து சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம பொங்கல் பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதை ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது நல்லா கெட்டியாக கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ பாருங்க, கொஞ்ச நேரம் அப்படியே வெளியே வச்சிருந்தேன். பொங்கல் நல்லா கெட்டியா இருக்கு பாருங்க. கொஞ்ச நேரத்திலேயே பொங்கல் வந்து நல்லா கெட்டியா இருக்கு பாருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதோடவே தேங்காய் சட்னி, சாம்பார்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். கத்திரிக்காய் கொச்சு வச்சு சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி சிம்பிளான டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் வெண்பொங்கலை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.